This is video sponsored by Digital Marketing Execute. அதாவது நம்ம இதில் ஒரு நாளைக்கு தினமும் 300 ரூபா சம்பாதிக்கலாம். இதை ப்ரைவேட் பண்ணுறது வந்து 2018 5 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க நம்ம SBO company தான். இந்த கம்பெனி திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்க SBO of business origin. அதாவது இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் SBO digital மார்க்கெட்டிங்கும் ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது 5 வருஷமாக ரன் ஆகி கொண்டு இருக்கனால நமக்கு சோஷியல் மீடியா, அதாவது Facebook, Instagram, YouTube இந்த ஆப் இருந்தாலே போதும், நம்ம ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கலாம். டெய்லி நம்ம 300 ரூபா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் லைவாக all language all customer service இருக்குது. நீங்கள் நம்பி இதில் ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இதோடைய WhatsApp நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், மேலேயும் கொடுத்துருக்கேன், கீழேயும் கொடுத்துருக்கேன். வேண்டுவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரவா லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை பொன்னிறமாக வதப்போம். 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துப்போம். அது பொன்னிறமாக வந்தோடனே இந்த திராட்சையை கொட்டி அதையும் பொரிச்சுப்போம், அதையும் வறுத்துக்குங்க. ஓகே, இப்போது நல்லா திராட்சையை நல்லா வதங்கிடுச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அதை இப்போது ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு நல்லா வதக்கிக்குங்க.
இது ஏற்கனவே ஆல்ரெடி வறுத்த ரவை தான். அதோட நீங்கள் லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்குங்க. அந்த நெய்யோட வறுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ கைக்கு நான் கை விடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டுங்க. கிளறி விட்டுக்கிட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு கப்பு, அதாவது நான் வந்து 200 கிராம் ரவை எடுத்திருந்தேன். அதே மாதிரி 200 கிராம் சீனியை இதில் கொட்டிக்கிறேன். 200 கிராம் சீனியை கொட்டிக்கிட்டு அதோட ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, சின்ன கிளாஸில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிக்குது. இதை மாதிரி நல்லா கொதிச்சோன்னே ஒரு கம்பி பதம் வந்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு கம்பி பதம் கரெக்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா புதுசாக பண்ணுறவங்க ஒரு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்து பாகு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக வரும். அதோட அந்த முந்திரி கிறிஸ்மஸ் பதம் வச்சுருக்கோம்ல, அதையும் கொட்டிக்கிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாகு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், சர்க்கரை பாகை. இதை அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் லைட்டாக ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். அப்படியே லைட்டாக ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சாரி 10 நிமிஷம்னா ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. சூடாக ஆறிடுச்சு. சூடு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது. அதோட லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெது வெதுன்னு இருக்கும்போது லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக ஊட்டி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக செஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் சின்ன செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Okay, bye friends.